உற்சாகமான வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நிறைய அன்பர்கள் இந்த தாமிரக்கம்பி பதிக்கிறதை பற்றி கேட்டிருந்தாங்க. உதாரணத்திற்கு வந்து இந்த ஹாலினுடைய அமைப்பு, இப்போ நாங்கள் எங்கள் அலுவலகத்திலிருந்து தான் எடுத்திருக்கிறேன். ஹாலினுடைய அமைப்பு ஒரு இருபத்தி நாலு அடி இருக்குன்னு வச்சுக்கோங்க. அப்போ நம்ம எப்படி பிரிக்கணும்? ஒரு ரெண்டு அடி, இருபத்தி ரெண்டு அடி இருக்கணும், இருபத்தி ஆறு அடி இருக்கணும். இருபத்தாறு அடி வைக்க முடியாது. அப்போ இருபத்தி ரெண்டு அடி வைக்கணும்னா என்ன செய்யணும்னா, இருபத்தி நாலு இருக்கிறது ரெண்டு அடி, அதுலேருந்து ரெண்டு அடி, ஐ மீன் இருபத்தி ரெண்டு அடி ரூம் அளவு நம்ம வச்சுக்கணும். அப்போ அந்த ரெண்டு அடி கழித்து நீங்கள் வந்து என்ன செஞ்சீங்கன்னா தாமிரக்கம்பி பதிக்கணும். இருபத்தி ரெண்டு, இருபத்தி ரெண்டே கால், இருபத்தி ரெண்டு அடி நாலரை எங்களை வரைக்கும் வச்சுக்கலாம். உதாரணத்திற்கு வந்து இப்போ பத்தொம்போது அடி ஹாலினுடைய அமைப்பு இருக்குன்னு வச்சுக்கோங்க. அப்போ பதினேழு அடி வைக்கணும். ஸோ அதே வந்து இருபத்தி அஞ்சு இருந்துச்சுனாக்கா இருபத்தி ஆறு பண்ண முடிஞ்சால் பண்ணிக்கலாம். இல்லை இருபத்தி ரெண்டு தான் பண்ணணும், மூணு அடி நீங்கள் தாமிரக்கம்பி. அப்போ தாமிரக்கம்பி எப்படி பதிக்கிறது பாருங்களேன். இப்போ இதில் வந்து நாங்கள் வந்து இது வந்து ஆக்சுவலாக ஒரு ஒரு நார்மல் த்ரெட்டு தான் வச்சுருக்கிறேன். ஸோ இதில் நீங்கள் வந்து அப்படியே நீட்டாக அப்படியே கீழே லேசாக ஒரு காடி போட்டு உள்ளே பதிச்சிடணும். சுவத்தில் இந்த சுவர் வரைக்கும் கொண்டு போயிடணும். இப்படியே ஸ்ட்ரைட்டாக வரும். ஓகேங்களா? அப்புறம் இதில் வந்து பதிச்சிடணும். ஸோ கீழே பதிச்சுட்டு நீங்கள் வந்து அப்படியே நீங்கள் வந்து ஒட்டிடணும். ஐ மீன் கீழே வந்து முன்னையும் வந்து whitecement வச்சுக்கிறது. ஸோ இது எவ்வளவு கனம் இருக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இது வந்து மைல்டாக இருந்தால் போதும். நீங்கள் வந்து ஒரு கட்டிங் மிஷினை வச்சு இதில் வந்து நீங்கள் கட்டிங் மிஷினை வச்சுக்கிறது. கட்டிங் மிஷினை வச்சு அப்படியே நம்ம வந்து கீழே பதிச்சிடுறது. தாமிர கம்பிக்குனுடைய பெனிஃபிட் என்ன? தாமிரம் தான் பதிக்கணுமே, வேற இரும்பு வைக்கலாமா, கட்டு கம்பி வைக்கலாமா? வைக்கக்கூடாது. தாமிரம்ங்கிறது செவ்வாயினுடைய குணத்திற்கு உண்டானது. ஸோ செவ்வாய்ங்கிறது தாம்பரத்திற்கு உண்டான உலோகத்திற்கு உண்டான அமைப்பு. ஸோ அதனால் பிரிச்சுட்டோம்னா பார்ட்டி ஏ பார்ட்டி பி ரெண்டாக பிரிஞ்சிடும். இது எங்கெல்லாம் பண்ணலாம்? building கினுடைய வெளியும். இப்போ உதாரணத்திற்கு வந்து building கட்டிட்டோம், கிழக்கு பக்கம் நிறைய காலி இடம் இருக்கணும், ஆனால் மேற்கு பக்கம் நிறைய காலி இடம் விட்டுட்டோம். அப்போ மேற்கு பக்கத்தில் வந்து கிழக்கை விட மேற்கு பக்கம் வந்து இந்த அளவுகள் வச்சு தாமிரக்கம்பி கீழே பதிச்சிடும். இது மாதிரி ஃபாலோ பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். வணக்கம்.